தாலி என்பது திருமணத்தின் முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாகும். இது இந்திய கலாச்சாரத்தில், குறிப்பாக ஹிந்து திருமணங்களில், மனைவியின் திருமண நிலையை குறிக்கும் புனிதம் வாய்ந்த ஆபரணமாக பார்க்கப்படுகிறது. தாலியின் சிறப்பு. திருமணத்தின் அடையாளம். தாலி அணிவது ஒரு பெண் திருமணமானவராக இருக்கிறார் என்பதற்கான அடையாளமாகும். இது கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவை குறிப்பிடும் பந்தமாக கருதப்படுகிறது. தாலி அணிவது மங்களகரமானது என்றும் வாழ்வில் நல்லதை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. மனைவியின் நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் இதை அணிவது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம். திருமண நேரத்தில் மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டுவது மிக முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. பல்வேறு வடிவங்களில் தாலி அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் தனித்தன்மையான தாலி வடிவம் உள்ளது. ஆரோக்கிய நன்மைகள். தாலி பொதுவாக தங்கத்திலேயே செய்யப்படுகிறது. தங்கம் உடலுக்கு நல்லது என்பதால் இது உடல் சூட்டை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. கணவன் மனைவி உறவை உறுதிப்படுத்தும். பெண்கள் தாலியை மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். சிலர் கணவரின் நலனுக்காக தாலிகட்டு விழா அல்லது மங்கல்ய பூஜை போன்ற நிகழ்வுகளைச் செய்கிறார்கள். தாலி என்பது இந்திய கலாச்சாரத்தில் திருமண உறவின் புனிதத்தை குறிக்கும் முக்கியமான ஒரு அடையாளமாக இன்று வரை பராமரிக்கப்பட்டு வருகிறது.